முடியல.
அண்ணா, இந்த கண்டிஷன்ல ஒய்த்தி கட்டி நிக்கிறேன். நீங்க முன்னாடி வந்துருக்கீங்க பார்த்தீங்களா?
ஆஹா, அப்படி கிடையாது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
அண்ணா, நீங்கள் எந்த தொகுதிண்ணே?
கன்னியாகுமரி மாவட்டம் குருதிக்கொடை.
கன்னியாகுமரி மாவட்டம். சிறப்பு. அண்ணா நீங்கள்?
மதுரை மதுரை.
மதுரை. கன்னியாகுமரி மதுரையும் சேர்ந்து பூரி சுட்டு கொடுக்குறீங்க எல்லாத்துக்கும்.
ஆமாம், தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை.
சிறப்புண்ணே. எத்தனை நாள்? அப்படிங்களா? எத்தனை நாளாக இங்கே இருக்கீங்க? இந்த 3 நாளா?
நான் 3 நாளாக இருக்கோம்.
சிறப்பு. இங்கே உணவு எல்லாமே இங்கேயே தயாரித்து இங்கேயே கொடுக்குற மாதிரி.
ஆமாம், இங்கேயே தயார்.
சரி சரி. நீங்கள் இந்த கேட்ரிங் வந்து பழக்கமா இல்லை இங்கே வந்து செய்கிறீங்களா?
இல்லை, நம்ம இங்கே வந்திருக்கோம், களப்பணிக்கு வந்திருக்கோம். இதோட சேர்த்து உணவு ஒரு களப்பணி தானே.
ஆமாம். சிறப்பு சிறப்பு. சிறப்பான விஷயம். நன்றிண்ணே. தனே உங்கள் பேர்?
இந்த உணவு கொடுத்தா தான் ஆக்டிவாக வேலை பார்ப்பாங்க, நல்லா சுறுசுறுப்பாக.
ஆ, வேலை பார்ப்பாங்க. சரி சரி. அப்போ உங்களுக்கு இதை கூட திறமையை இங்கே காமிச்சுக்கிறீங்க.
ஆமாம்
சிறப்பு. அண்ணா உங்கள் பேர்?
என் பேர் முகமது சமீம்ண்ணே.
முகமது சமீம். சிறப்பு. நீங்கள் எத்தனை நாளாக இங்கே பணிபுரிறீங்க களப்பணியில்?
நாங்கள் ஒரு 5 நாள் ஆச்சு.
5 நாளா? சிறப்பு.
5 நாளாக 3 வேளை சமையல் அப்படி சாப்பாடு அப்படி போயிட்டு இருக்கு. நம்ம சமையலுக்குன்னா
அப்படியா? வீட்டில் இருந்து இதுக்கு ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்களா, தாமதமாக இருக்குது என்ன 5 நாளாக போய் அங்கே உட்காந்துட்டீங்கன்னு?
அது இல்லை, அந்த மாதிரி இல்லை, சொல்லிட்டு தானே வரோம் நம்ம.
இல்லை இல்லை, சொல்லிட்டு தான் வரீங்க.
இல்லை விழாக்கள் என்ன சொல்றது, எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நம்ம தான் வந்துடுவோம். பெரிய கோயில், வேப்பந்தட்டு எல்லாத்துக்குமே நம்ம தான்.
சரி சரி சரி. அப்படியா? ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. வாழ்த்துக்கள்.
அண்ணா, இது போருண்ணே, இப்போ நடக்கிறது போர்.
ஆ, ஓகே.
இந்த போருக்கு நம்ம போர்,
நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி.
உதவி.
ஆமாம், போருக்கு தயார் பண்ணுறோம்.
ம், சிறப்பு.
எல்லாத்தையும் தயார் பண்ணுறதுக்கு நம்ம இது ஒரு சின்ன உதவி தான், களப்பணி தான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக இருக்குது. ஆ, சரி.
எல்லா கட்சியிலையும் மேக்ஸிமம் என்னன்னா குவார்டர் கோழி பிரியாணி கொடுப்பாங்க.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
இங்கே அப்படி கிடையாது. உணவு 3 வேளை நியாயமான இது. அந்த மாதிரி ஒரு பாட்டிலோ ஒரு இது வந்து ஏரியாவில் கிடக்காது.
கிடைக்காது.
நீட்டாக இருக்கும்.
நல்லது.
பாத்திரம் அந்த மாதிரி, குப்பைகளும் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி.
ரொம்ப நல்ல விஷயம். சிறப்பு.
எல்லா பேருமே பார்த்தா கட்சிக்காரவங்க தான், எல்லா வேலை பார்க்குறவங்க எல்லாமே கட்சி உறுப்பினர்கள் தான்.
ம் ம். ஆமாம் ஆமாம். ம், சிறப்பு.
ஆமாம், அந்த அவர் ரொம்ப குருதிக்குடை பாசறை அங்கே உள்ள குறிச்சிட்டு இருக்கிறாருல.
ஆஹா, ரொம்ப சந்தோஷம். சரி சரி சரி. ஒவ்வொருத்தவங்களா சந்திப்போம். ம்.
ஆ சரிண்ணா.
ஆ, கூட ஆலாங்குளத்துலேருந்து வந்திருக்கீங்களா?
ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம்.
சரி சரி. நீங்கள் எத்தனை நாள் இங்கே இருக்கீங்க இப்போ?
நாங்கள் வந்து என்னோட 5வது நாள் ஆகுது.
5வது நாள் இங்கே இருக்கீங்க தொடர்ந்து. சரி சரி. சிறப்பு.
நம்ம கட்சிக்காக நமக்கு பணி செய்ய
கட்சிக்காக உங்களுடைய களப்பணி உள்ள இறக்கி செய்கிறீங்க. சந்தோஷம். சிறப்பு. மாஸ்டர் நீங்கள்?
நாங்கள் போடி தொகுதிங்க.
போடி தொகுதி.
சிறப்பு. ம். எங்கே பார்த்தாலும் கரெக்டாக சமையல் வேலை கரெக்டாக இறங்கிறாரு, மாஸ்டர்னு ப்ரூவ் பண்ணிடுறாரு கருப்பையானே. ஆ சரி சரி சரி. அண்ணா நீங்கள் எந்த தொகுதிண்ணே?
நான் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி.
திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி. சிறப்புண்ணே, ரொம்ப இங்கே எத்தனை நாள் இங்கே இப்போ?
நாங்கள் 2 நாள் ஆச்சு வந்து, 2 நாள்.
2 நாளாக வந்து.
ஆமாம், நாங்கள் இன்னும் ஒரு வாரத்துக்கு இருப்போம்.
ஓகே. எத்தனை நாள் இங்கே இருப்பீங்க? இன்னும் ஒரு வாரத்துக்கு இருப்பீங்க.
ஒரு வாரத்துக்கு.
சரிங்கண்ணா. எப்படிண்ணே நம்ம குடும்பத்துடைய நிகழ்வுகள், அந்த ப்ரோக்ராமு, ஒரு வியாபாரம், ஒரு தொழில், அப்போ தேர்தல்னு வரும்பொழுது இதை எப்படி கரெக்டாக சமாளித்து ஒரு வாரம் இங்கே இருக்க முடியுது உங்களால்?
இனத்துக்காக சில விஷயங்களெல்லாம் ஒதுக்கி வைக்க வேண்டிய சூழ்நிலை தான் வருது.
சரிங்க
பொருளாதாரம், குடும்பம், அதெல்லாம் வந்து ஒன்று இதுக்கு முதல்லயே சரி பண்ணிக்கிறோம். இல்லை இது முடிஞ்ச பிறகு மறுபடியும் போய் சரி பண்ண வேண்டியது, மறுபடியும் ஓட்டத்தை அதிகப்படுத்த வேண்டியதாக இருக்குது.
சரிங்க. ஓட்டுது. அதனால் இதுக்கு வந்து அதுக்கான நேரத்தை ஒதுக்கி திட்டமிட்டு செய்கிறீங்க.
ஆமாம், மறுபடியும் ஒதுக்கி திட்டமிட்டு
சரி சரி. இப்போ குடும்பத்திலேருந்து நாங்கள் ஒரு வாரம் போய் தங்கியிருக்கீங்களே, அப்புறம்
இல்லை அவங்க நமக்கு ஆதரவு தானே ஒழிய எதிர்ப்பு, போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
எதிர்ப்பு கிடையாது. இல்லை அதை எப்படி அவங்க ஆதரவாக நீங்கள் மாற்றுறீங்க? ஏன்னா அது ஒரு ஒரு
இல்லை, நமக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிறத படிப்பினை அவங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுத்துறோம்ல, குடும்பத்துலேயுமே நம்ம எடுத்து சொல்லிடுறோம்ல.
ஆ
தமிழ் தேசிய சிந்தனை அண்ணனுடைய பேச்சுக்கள் எல்லாமே எடுத்து அவங்களும் பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க. அதனால்
அதனால அது நமக்கு சிரமம் கிடையாது.
அப்போ உண்மையிலேயே நாம தான் குடும்ப அரசியல்.
ஆமாம்.
சிறப்பு சிறப்பு. ரொம்ப சந்தோஷண்ணே. நீங்கள் எந்த தொகுதிண்ணே?
திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி.
திருப்பூர் வடக்கு சம்மந்தப்பட்ட. சரி சரிண்ணே. இப்போ நீங்கள் அப்போ அண்ணன் கூட சேர்ந்து வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம், எல்லாம் ஒரு ஒற்றுமையாக தான் வந்தோம்.
சரி சரி. நீங்கள் எத்தனை வருஷமாக நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறீங்க?
2019 காலகட்டத்திலேருந்து
19ல இருந்தேவும். சிறப்பு சிறப்பு. இப்போ இந்த களப்பணியில் இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய தொழில் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய நாட்கள் அதை எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க?
வருமானத்தை விட்டுட்டு தான் இனமானத்துக்காக வரணும். இப்படித்தான் பலரும் வந்திருக்காங்க, நம்ம மட்டும் இல்லை, எல்லாரும் வந்திருக்கிறாங்க.
வருமானத்தை விட்டு வந்திருக்கேன். சிறப்பு.
இது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஏன்னா
நாம் தமிழர் குடும்பங்கிறது இந்த களத்தை பார்க்குறீங்கள, இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு இதாக தான்.
ஆமாங்க, மகிழ்ச்சியான இருக்கும். அப்போ நமக்கு வந்து ஒரு ஆத்மார்த்தமான திருப்தி நம்ம வந்து.
இதே கோடை வந்ததுன்னா நம்ம எங்கேயோ விடுமுறை எடுத்து போகிறோம் குடும்பத்தோடு. அது மாதிரி நாம் இனத்துக்காக குடும்பத்தோடு வந்து களப்பணி செய்கிறோம். ஒரு வகையில் மகிழ்ச்சியாக தான் இருக்குங்க.
சிறப்பு சார், ரொம்ப சந்தோஷம். மிக சிறப்பு. மகிழ்ச்சியாக இருப்போம். ஆனால் நீங்கள் எந்த தொகுதிண்ணே?
நான் பாபநாசம் தொகுதி.
அம்பாசமுத்திரம், பாபநாசம் தொகுதிங்களா?
பாபநாசம் தொகுதி, தஞ்சாவூர் பாபநாசம்.
சிறப்பு சிறப்பு. சரி சரிங்கண்ணே. கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, ஒலி கம்மியாக கேட்காது. சிறப்புண்ணே. இப்போ உங்களுக்கு இங்கே எத்தனை நாளாக நீங்கள் திட்டமிட்டு வந்திருக்கீங்க?
நான் இன்னைக்கு நைட்டு வந்தோம்.
சரிங்க.
இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு இருப்போம்.
நாளைக்கு இருப்பீங்க.
இங்கே எங்களுக்குன்னு ஒதுக்கியிருக்காங்க, இது கொடுத்துருக்காங்க பூத்து.
ஒதுக்கியிருக்காங்க. சரி சரிங்க.
அதை நாங்கள் இன்றைக்கி கவர் பண்ணி ஆகணும், இன்றைக்கி பிரச்சாரம் பண்ணி ஆகணும்.
சரி சரிங்க.
அதுக்காக வந்திருக்கோம். இப்போ வந்து
உங்களுக்கு வரும்போதேவும் நீங்கள் இந்த தொகுதியில் தான் போய் இந்த பகுதியில் வந்து நீங்கள் உங்களுடைய களப்பணி ஆற்றணும்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுக்கு இது கொடுத்துருந்தாங்க, அனுப்பியிருந்தாங்க.
சரிங்க.
அதுபடி நாங்கள் தயாரிப்பு கூட வந்திருக்கோம்.
சரி சரி சரி.
வந்து இப்போ செய்ய போகிறோங்க.
செய்ய போகிறீங்க.
காலை உணவு டிஃபனு இதை சாப்பிட்டு
காலை உணவு, நம்ம உறவுகள் எல்லாம் தயாரித்த உணவு.
சரி.
சரிங்கண்ணா, ரொம்ப சிறப்பு.
நாங்கள் பாபநாசம் இதுங்க காளியம்மாள் எங்கள் வேட்பாளராக இருந்தாங்க பாராளுமன்றத்தில்.
சரி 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 சரி. ஆ
அதில் அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கோங்க.
சிறப்பு.
1,29,000 இது வாங்கலைங்க. அதே மனசு கஷ்டமாக தாங்க இருக்குது.
<laughs> ஓகே.
என்னடா இது இதுன்ட்டு. ஆனால் மக்களோட இதை மறுபடியும் எல்லா இது நம்ம நன்றி சொல்கிறதுக்கு போனோங்க. அப்போ சொல்கிறாங்க, இது மோடியோட இது மோடி வர வேணாங்கிறதுக்காக நீங்கள் முதலமைச்சருக்கு நாங்கள் சீமானுக்கு நாங்கள் செய்வோம், தமிழ் தேசத்தை நாங்கள் ஆதரிப்போம், கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ. நாங்க சீமான் சரி. அது ஒரு பெரிய ஆதரவா நமக்கு நிக்குங்கிறீங்க.
அது ஒரு ஆதரவாக இருக்குங்க. நாங்கள் என்னடா அது இது எதிர்பார்த்தது நம்மளுக்கு கிடைக்காம போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 14-15% எதிர்பார்த்தோங்க.
ஆமா. ம், ம், ம்.
அது முடியாமல் போச்சுங்க. ஆனால் வளர்ச்சி தான் அது எங்களுக்கு இதுதான்.
இருந்தாலும் வளர்ச்சி தானே, சந்தோஷம் தான். ஆ.
இருந்தாலும் நாங்கள் விட போகிறது இல்லைங்க.
ஆக்சுவலா நமக்கு வந்து பாராளுமன்ற தேர்தல், அதாவது நமக்கு வந்து எம்பி தேர்தல் வந்து நம்மளுடைய களமே கிடையாது.
நாங்கள் போராடுறோங்க.
இருந்தாலும் நம்ம நிக்கிறோம்னா நம்மளோட திறமையை நிரூபிக்கிறதுக்கு தான்.
திறமை நிரூபிக்கிறதுங்க.
ஆமாம்.
அது அண்ணா சொன்னாங்க, அதுபடி செயல்படுறோம். அது வெற்றி தான் நம்மளுக்கு. இப்போ வர இது வரப்போகுதுங்க இந்த இது உள்ளாட்சி தேர்தல்.
ம்.
அதுக்கு வேண்டிய ஏற்பாடு நடந்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சிறப்பு. மிக சிறப்பு.
அதோட நம்ம 26 2026 கலங்காரணும் நம்ம ஆட்சியை பிடிக்கணுங்கிற இதில் செய்கிறோங்க.
ம். களப்பணிகள்.
உறுப்பினர் அதிகமாக போட்டுட்ருக்கோம்.
ஸோ எல்லாத்தோடைய முகத்துலையுமே அந்த களப்பணி செய்யணுங்கிற அந்த ஒரு இது நல்லா தெரியுது.
இப்போ என்னை அனுப்பி வச்சது என் குடும்பம் தாங்க.
சரிங்க. மிக
என் குடும்பத்தில் இருந்து எல்லாரும் என் வீட்டில் சொல்லி நீங்கள் போய் அவங்கள கேள்வி கேட்டீங்க, உங்களுக்கு எப்படி அனுமதி கொடுத்தாங்கன்னு, இந்த உங்கள் பொருளாதார இது வருதுன்னீங்க, அதை எங்கள் வீட்டில் அனுமதி கொடுத்து நீங்கள் போயிட்டு வாங்க.
ம். ஆமா. இல்ல நாங்க சந்திக்கிறோம்ல. அதனால அதுக்கான பதில் வந்து இதே இளைஞர்கள் பல பேர் வந்து அம்மா வந்து அதிமுகல இருக்காங்க, அப்பா அதிமுகல இருக்காங்க. நம்ம போய் களப்பணி செஞ்சோம்னா அவங்க நம்மள தப்பா நினைச்சுக்கிருவாங்கிற எண்ணத்துல இருந்து தான் நான் அப்படி வெளியே வந்தேன். அப்படிங்கிறப்ப
என் குடும்பம் எல்லாமும் நம்ம நாம் தமிழர் தாங்க.
நல்ல மரியாதையே கிடைக்குதுல்ல. கட்சி இப்ப களப்பணி செய்யும் இல்லைங்களா?
ஆமாம், எல்லாரும் சேர்ந்துங்க. என் பையன், என் பொண்ணு எல்லாரும். நம்மளுக்கு தமிழ் தேசியம் தாங்க. அதில் சீமானோட கொள்கை, சீமான் ஒரு நடமாடுவான் பல்கலைக்கழகம்.
ம்.
அவரோட இதை படித்தோம்னாக்க, சீமானை படித்தோம்னா நம்ம எல்லா அறிவு தான் வளருங்க.
கண்டிப்பா.
அதை நம்ம கொண்டு வரணுங்க. இது என்ன இன்னைக்கு வந்திருக்கோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணே. மிக்க நன்றி.
சரி, நன்றி.